வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் சரிவில் காணப்படுது. இந்த சரிவு மேலும் கடுமையான சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலையானது எழுபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுலேருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பத்து ரூபாய் எண்பது பைசாவாக காணப்பட்டது. பத்து பைசா விலை சரிவுடன் நூற்றி பத்து ரூபாய் எழுபது பைசாவாக காணப்படுது. எட்டு கிராம் எட்நூத்தி எண்பத்தாறு ரூபாய் நாற்பது பைசாவாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை சரிவுடன் எட்நூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் அறுபது பைசாவாக காணப்படல. ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் அப்படிங்கிற சிறு சரிவில் காணப்பட்டாலும் இது மேலும் சிறு துள்ளி பெருவெள்ளமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் நம்மளுக்கு ஒரு லட்சத்து மூன்றாயிரத்துல இருந்து அதிகபட்சம் ஒரு லட்சத்து ஆறாயிரம் வரை இந்த வெள்ளியோட விலை இருக்க போகுது. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்னா காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிவோட ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பதா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையா சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டா காணப்பட்டது. எட்டு ரூபாய் அப்படிங்கிற சிறு சரிவோட எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பது அப்படிங்கிற விலை சரிவில் காணப்பட்டாலும் இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தி ஏழாயிரத்தி நூறுல இருந்து குறைந்தபட்சமா எழுபத்தி நான்காயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க. அதே சூழல்ல அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதா காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிவோட எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து தாறுமாறா சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து முன்னூத்தி அறுபதா காணப்பட்டது. எட்டு ரூபாய் விலை சரிவுடன் எழுபத்தி ஓராயிரத்து முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு கடுமையாக சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுல இருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ப்ரெடிக்ஷனை மேற்கொண்டு கொடுக்கறதுக்கான காரணங்கள்ல பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு. அமெரிக்க டாலரின் மதிப்பு இப்பெல்லாம் வந்து அதிரடியான ஏற்றங்களை பெற்று வரவில்லை. அது இந்த வாரத்தில் எண்பத்தி ஆறு ரூபாயை கடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு அதோட அதிரடியான ஏற்றம் காணப்படவில்லை. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மும்பை பங்குச்சந்தையில் நேற்று ஐஎஃப்எல் பங்குகள் நிறுவனத்தின் பங்கின் விலை பத்தொன்பது சதவீதத்துக்கு மேல் உள்ள அப்பர் சர்க்கியூட்டில் அடித்து பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதமாக இருந்தது. இந்நிறுவனம் கடந்த மார்ச் நிதியாண்டை காட்டிலும் நிதிநிலை முடிவுகள் கணிப்புகளை காட்டிலும் அதிர்வு புதிதாக இருந்தது. இதற்கு காரணம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அன்று பங்கு வர்த்தக முடிவின் பிறகு ஐஎஃப்எல் என்டர்பிரைஸ் தனது மார்ச் நிதியாண்டின் நிதிநிலை முடிவுகளை வெளியிட்டது. இந்த முடிவுகளானது சிறப்பாக உள்ளது. அது அது அதில் அவர்கள் பதினைந்து கோடிக்கு மேல் லாபத்தை பெற்றுள்ளனர் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும். இதன் காரணமாக இந்த பங்குகளின் விலையானது தொடர்ச்சியாக ஏற்றம் கண்டு கொண்டே வருகிறது. இந்த ஏற்றத்தை காரணமாக காட்டி தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது.